வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு தரமான ஆறு வண்டி பார்க்க போகிறோம். எல்லாமே ரீசன் பட்ஜெட்டுங்க. எல்லா வண்டிக்குமே டவுன் பேமெண்ட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு மினிமம் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் ஆல்டோ பார்க்க போகிறோம். எஃப்சி லைவ்ல ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நாலு டயருமே புதுசு போட்டிருக்காங்க. பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள், பார்க்கிங் சொல்லிட்டு இருக்காருங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு லோன் போகும்போது கையில் ஒரு நாற்பதாயிரம் இருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். Next one vehicle low down பேமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறு model Datsun Go ready go, F C live, insurance live. Loan போடணுன்னா கையில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். நீங்கள் தாராளமாக இந்த வண்டி லோன் போட்டு எடுத்துக்கலாம். பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள்ங்க. பெட்ரோலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்டீரியர் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு காம்பேக்டாக நாலு பேர் ட்ரைவ் பண்ணுறதுக்கு, நாலு பேர் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வண்டி. A C, power steering, front ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி பதினேழு model Alto eight hundred L X I வேரியண்ட்டுங்கிறது. Single owner வண்டி இது. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். T N forty one. Tyre point பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பிராண்டட் டயர் தான் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து பெஸ்ட்டான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரலாம். லோக்கல் நம்பர். இவ்வளோ காட்டியான வண்டி வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த வண்டிக்கு வெறும் பத்தாயிரம் கட்டினா போதும், தாராளமாக லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வேகனார். வேகனார் பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மூவிங்கில் இருக்குது. இன்றைக்கி டேட்டு அதிக வாண்டடில் இருக்க வெஹிக்கிள் இது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரிஜினாலிட்டி கிடையாது வண்டிங்க. No replaced, no repaint. Tyre point பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாலு பவர் விண்டோஸ் வந்துடும். V X I variant, A C, power steering, music system எல்லாமே வரும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த வண்டியோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். கையில் வெறும் ஐம்பதாயிரம் இருந்தால் போதுங்க, தாராளமாக அந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்விஃப்ட்டு. லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு ஸ்விஃப்ட் பார்க்க போகிறோம். எல்லாருமே அதிகம் கேட்டிருந்தீங்க, ரெண்டு ரூபாய் கீழே கிடைக்குமா, இல்லை ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் கிடைக்குமா, ரெண்டே கால் பட்ஜெட்டில் கிடைக்குமான்னு கேட்டிங்க. உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில், ரெண்டு ஓனரில். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள், பக்கா கண்டிஷனில் இருக்க வண்டி. ஃபைவ் பாயிண்ட் இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட் நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். மட்டும் கார் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நாங்கள் தனியாக ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்கொயரி ஃபார் என்கொயரின்னு போட்டிருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட காரை சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். உங்களோட காரோட ஃபோட்டோஸும் உங்களோட ஆர்சி காப்பி மட்டும் அனுப்பிச்சுட்டிங்கன்னா போதும். நாங்கள் நேரில் வந்து செக் பண்ணி வண்டி எடுத்துக்குவோம். Thank you.